Wayanad நிலச்சரிவு சம்பவ இடத்திற்கு நேரில் செல்லும் மோடி நிவாரண உதவி அறிவிக்கப்படுமா என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் 400க்கும் மேற்பட்டவர்களை உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பிரதமர் மோடி நாளை மறுதினம் சம்பவ இடத்தை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலும் கூறுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது கேரளாவில் பெய்த கனமழையின் காரணமாக பல இடங்களில் தண்ணீர் வெள்ளம் போல ஓடியது, அணைகளும் முழு கொள்ளளவை எட்டியது. இந்த நிலையில்தான் கடந்த 30ஆம் தேதி இரவு யாரும் எதிர்பாராத வகையில் wayanad பகுதியில் கட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இந்த வெள்ளத்தினால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சூரல்மலை, மேப்பாடி, முண்டக்கை, அண்டைமலை உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த நிலச்சரிவில் சிக்கி நூற்றுக்கணக்கான வீடுகள் உருக்குலைந்து போயுள்ளது. 400க்கும் மேற்பட்ட உடல்கள் தற்பொழுது வரை மீட்கப்பட்டுள்ள நிலையில் இன்னும் 100 பேரின் நிலை தெரியாமலேயே உள்ளது என்றும், இதனையடுத்து ராணுவம் மற்றும் மீட்பு படையினர் காணாமல் போன நபர்களுடைய உடல்களை தேடும் பணியில் தீவிரமாகவும் உள்ளனர். இந்நிலையில்தான் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்குள்ள நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட பொருட்களை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வயநாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டும் வருகிறது. இதனிடையே சம்பவம் நடைபெற்ற அடுத்த தினமே காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான rahul gandhi நேரில் சென்று ஆய்வு செய்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலும் தெரிவித்திருந்தார். தேசிய பேரிடர் அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். ஆனால் மத்திய அரசு சார்பாக இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. இதனிடையே பிரதமர் மோடி நாளை மறுதினம் சனிக்கிழமை அன்று வயநாட்டிற்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வருகிற 10ஆம் தேதி சிறப்பு விமானம் மூலம் கேரளா செல்லும் மோடி கண்ணூரில் தரையிறங்குகிறார். அங்கிருந்து பிரதமர் மோடி ஹெலிகாப்டர் மூலம் நிலச்சரிவு பாதித்த பகுதிகளை பார்வையிடுகிறார். இதனையடுத்து நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலும் தெரிவிக்க உள்ளார். அப்போது wayanad நிலச்சரிவுக்கு மத்திய அரசு சார்பாக நிதி ஒதுக்கீடு தொடர்பாக அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.